எங்க சபரி, எங்கடா இருக்கியா? மணி ஏழா, சின்ன தூங்கிட்டு இருக்கிற? என்னடா முதல்ல ஸ்கூல் போற ஐடியா இருக்கா இல்லையா?
மா, மணி இப்போதாம்மா 7ஆவது, 9 மணிக்கு தாம்மா ஸ்கூலு.
எந்திரிச்சு ஸ்கூல் கிளம்புறியா இல்ல அடி வேணுமா?
அம்மா, காஃபி குடுமா.
முதல்ல போய் பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு வாடா.
அம்மாவுக்கு என்ன தெரியவா போகுது? அம்மா, பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டேன்.
இந்தா குடி.
அம்மா, குடிச்சிட்டேன்.
போய் சுத்தமா குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு.
தண்ணி என்ன இவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு? இதுவும் அம்மாவுக்கு என்ன தெரியவா போகுது? குளிச்சு முடிச்சிட்டேன். அம்மா, போயிட்டு வரேன், பாய்.
சரி, போயிட்டு வா. யாரு பேசிட்டே இருக்கிறது? நான் தான் கிளாஸ் லீடர், உங்களுக்கு தெரியல, மிஸ் போட்டு விடுவேன்.
இவ்வளோ நகர் நம்ம பெருசாக வளர்த்தோம்டா. இது சூப்பராக இருக்குடா. நானும் நாளையிலேருந்து வளர்த்துருந்தோம். ஸ்கூல் லேட் ஆயிடுச்சு, நான் தலசீவாமே வந்துட்டேன். டேய், நீயாவது தலசீவாம தான் நான் வந்தேன். நான் குளிக்காம பல்லு விளக்காம வந்துட்டேன். ஏய், வாடா, லஞ்ச் ரெண்டு பேரும் சாப்பிடலாம். எங்கடா போன?
டேய், நான் கை கழுவிட்டு வந்தேன்டா.
கையெல்லாம் யாரா கழுவா? அப்படியே சாப்பிடலாம்.
நான் போயம் சொல்லி தர போறேன், எல்லாம் கவனிங்க. Why, why, why? Why is the sky blue?
Why is silk soft? Why Think why is it so?
ஏய், என்னாச்சு? Miss, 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 சபரிக்கு ரொம்ப வயிறு வலிக்குதாங்க மிஸ்.
ஏன், என்னாச்சு?
மிஸ், இவன் வந்து பல்லு விளக்காமையும் சாப்பிட்றான், கை கழுவாமையும் சாப்பிட்றான். அதனால தான் மிஸ் வயிறு வலிக்குதுன்னு நினைக்கிறேன் மிஸ்.
சபரி, எந்திரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. உங்க அம்மாவை ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிட்டு போவாங்க.
வாங்க, நேற்று சபரிக்கு வயிறு வலிக்குதுன்னு கூட்டிட்டு போனீங்கல்ல, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். டாக்டர் உங்க வயிற்றுக்குள்ள நிறைய கிருமி இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், எதுவுமே கேட்க மாட்டேங்கிறான், பல்லு விளக்க மாட்டேங்கிறான், குளிக்க மாட்டேங்கிறான், நீங்களாச்சும் சொல்லுங்க.
சொல்றதுல உண்மையா? எல்லாரும் இப்ப என்ன கவனிங்க. ஒரு மனிதனுக்கு தன் சுத்தம் தான் முக்கியம்.
காலையில் எழுந்திரிச்சோடனே காலை கடன்களை முடிக்கணும்.
அப்புறம் பல்லு விளக்கிட்டு தான் டீ காஃபி எல்லாம் குடிக்கணும். சுத்தமாக குளிச்சுட்டு தான் ஸ்கூலுக்கு வரணும். துவைச்ச துணிகளை தான் எல்லாம் போட்டு வரணும், அழுக்கு துணிகளை போட்டு வரக்கூடாது. வாரத்துல ஒரு முறை எல்லாரும் நகம் வெட்டிட்டீங்களான்னு பார்த்துட்டு நகத்தை வெட்டிட்டு வரணும். நம்ம கைகளில் நிறைய கிருமிகள் இருக்கும். அதனால நம்ம சாப்பிடும்போது கையை கழுவிட்டு தான் சாப்பிடணும். நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு மனிதனுக்கு முக்கியமானதே தன் சுத்தம் தான். சுத்தமாக இருந்தால் நம்மளுக்கு எந்த நோய்களும் வராது. சபரி கை கழுவாம சாப்பிட்டதுனால தான் அவன் கையில இருக்க கிருமிகள் எல்லாம் வயிற்றுக்குள்ள போய் வயிறு வலிக்குதுன்னு சொன்னான். அதனால எல்லாருமே சுத்தமா இருக்கணும். என்ன சபரி, இப்ப புரிஞ்சுச்சா?
புரிஞ்சிச்சுங்க மிஸ். இனிமேல் நான் சுத்தமாக இருக்கேன்.